Kungumam Tv ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் நந்திதேவரின் சிறப்புகள் பற்றி பார்க்கப் போகிறோம். ஒன்று, நந்தி என்ற பெயருக்கு ஆனந்தம் மற்றும் மகிழ்ச்சி தருபவர் என்று பொருள். இரண்டு, நந்தியின் நிறம் வெள்ளை வெண்மை என்பது தூய்மையை குறிப்பது. இந்த உலகத்தில் தர்மத்தின் நிறமும் வெண்மையே. நந்திதேவர் தூய்மையும் தர்மமும் நிறைந்தவர். மூன்று, நந்திதேவருக்கு இவ்வுலகில் எவரையும் தண்டிக்கும் அதிகாரத்தை சிவபெருமான் வழங்கியுள்ளார். நான்கு, ஆகம சாஸ்திரங்கள் மற்றும் தத்துவங்களை சிவபெருமானிடமிருந்து கேட்டு அறிந்து உலகுக்கு தந்தவர் நந்திதேவர். ஐந்து, ஆலயங்களை காவல் காக்கும் உரிமை மற்றும் அதிகாரம் நந்திதேவருக்கே உரியது. எனவேதான் சிவன் கோயில்கள் மதில் சுவர்கள் மீது நந்தியின் திரு உருவ சிலை அமைக்கப்பட்டுள்ளது. ஆறு, நந்தி தேவர் இந்த பூவுலகில் கடுமையான தவம் செய்து சிவபெருமானிடமிருந்து பதினாறு வரங்களை பெற்றவர். எனவேதான் அவர் சிவகணங்களின் தலைவராக உள்ளார். ஏழு, நந்தியின் முக்கிய வேலை தடுப்பதாகும். அதாவது இவர் அனுமதி பெறாமல் ஈசனை தரிசிக்க யாராலும் முடியாது. எட்டு, தத்துவம், யோகம், நாட்டியம், இசை, ஆயுர்வேதம், அஸ்வவேதம், காமவேதம் முதலிய பல்வேறு சாஸ்திரங்களை தன் சீடர்களுக்கு கற்பித்து இந்த உலகிற்கு தந்தவர் நந்திதேவர். ஒன்பது, சனகர், சனந்தர், சனாதனார், சனத்குமார், பதஞ்சலி, சிவயோக மாமுனி, வியாக்கிரபாதர், திருமூலர் ஆகிய எட்டு பேரும் நந்தி பெருமானின் சீடர்கள் ஆவர். பத்து, சிவபெருமான் நடனமாடும்போது நந்திதேவரே மத்தளம் வாசிப்பார் என்று சிவபுராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. பதினொன்று, சிவபெருமானின் மூன்றாவது கண்ணை திறந்து பார்க்கும்போது எதிரில் நிற்க நந்தி தேவரை தவிர வேறு யாராலும் இயலாது. பன்னிரண்டு, சிவபெருமானின் வாகனம் நந்தி. சிவபெருமானின் கொடியில் இருப்பவரும் நந்தி தேவரே. பதிமூன்று, நாட்டியக் கலையை பரத முனிவருக்கு போதித்தவர் நந்தி தேவர் ஆவார். பதினான்கு, இந்த கலியுகத்தில் ஒரே ஒரு காலால் மட்டுமே நடக்க வேண்டும் என்ற சிவபெருமானின் ஆணைக்கேற்ப சிவாலயங்களிலுள்ள நந்தி மூன்று கால்களை மடக்கி ஒரு காலை மட்டும் நிமிர்த்தியுள்ளது. பதினைந்து, நந்தி புராணத்தில் தானும் நந்தியும் வேறல்ல ஒருவரே என்று சிவபெருமானே கூறியிருக்கிறார். எனவே சிவனைத் தொழுவதும் ஒன்றே, நந்தியைத் தொழுவதும் ஒன்றே.
பதினாறு. சிவபெருமானைப் போலவே நந்தி தேவருக்கும் நெற்றிக்கண்ணும் நான்கு புஜங்களும் கையில் பிறப்பும் உடைவாளும் இரு புஜங்களில் மானும் மழுவும் உண்டு. பதினேழு. பிரதோஷ காலத்தில் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலையும் சிகப்பு அரிசி நிவேதனமும் நெய் விளக்கும் வைத்து வழிபட வேண்டும். பதினெட்டு. உலகில் உள்ள எந்த சிவாலயங்களுக்குப் போனாலும் முதலில் விநாயகப் பெருமானை வழிபட்டுவிட்டு கொடி மரத்திற்கு வணக்கம் செலுத்திய பிறகு நந்தி பெருமானை வேண்டிய பிறகு சிவபெருமானை தரிசிக்க வேண்டும். பத்தொன்பது. நாட்டியம் மற்றும் இசை கற்க ஆசைப்படுபவர்கள் நந்தி தேவரை வழிபட்டு அந்த கலைகளை கற்கத் தொடங்கினால் தடையின்றி அதில் புகழ் பெறலாம். இருபது. நாம் அப்பன் சிவபெருமானிடம் வைக்க வேண்டிய வேண்டுதல்களை பிரதோஷ காலத்தில் மட்டுமல்ல மற்ற காலங்களிலும் நந்தி தேவரிடம் வைத்தால் போதுமானது. அவர் அதை பரமேஸ்வரனிடம் தெரிவித்து விடுவார். இருபத்தி ஒன்று. சிவாலயங்களில் கொடிமரத்திற்கு பக்கத்தில் இருக்கும் அதிகார நந்திக்கு அடுத்தபடியாக ஒரு நந்தி காட்சி தரும். அது மால்விடை எனப்படும் விஷ்ணு நந்தி. திரிபுர சம்கார காலத்தில் விஷ்ணு பகவானே நந்தியாக அவதாரம் எடுத்து சிவபெருமானை தாங்கினார் என்று புராணங்கள் கூறுகிறது. இருபத்தி இரண்டு. எல்லா உயிர்களையும் ஒரு காலத்தில் ஓய்வுபடுத்துதல் மகா சங்காரம் எனப்படும். இந்த சிறப்பான அதிகாரத்தை சிவபெருமான் நந்திதேவருக்கு வழங்கியிருக்கிறார். Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து உங்கள் அன்பான ஆதரவை எங்களுக்கு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.